Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வெண்ணிலா கண் விழிச்சிட்டாங்க, ஆனால் கான்சியஸ்க்கு வரலை. அவங்க சொந்தக்காரங்க யாராவது இருந்தாங்கன்னா வெண்ணிலா கிட்ட பேச்சு கொடுக்க பாருங்கள். அவங்க பேசினாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு சுயநினைவு வர்றதுக்கு ஞாபகம் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்கிறாரு நர்ஸ் கிட்ட. இப்போ நர்ஸ் போயிட்டு அங்கே வெண்ணிலாவோட மாமா இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுனால ரெஜிஸ்டரில் ஏதாவது கான்டாக்ட் நம்பரு இல்லை டீட்டெயில்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்குறாங்க. எதுவுமே இல்லை. இப்போ டாக்டர் கிட்ட போய் சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாமே கிளியராக செக் பண்ணிட்டீங்களா அப்படின்னு. சார் எல்லாத்தையும் கிளியராக செக் பண்ணிட்டேன், அங்கே எந்த டீட்டெயில்ஸுமே எனக்கு கிடைக்கல. வெண்ணிலாவோட மாமா நேற்றுல இருந்தே இல்லை, என்ன பிரச்சனைன்னு தெரியல சார் அப்படின்றாங்க. அந்த பொண்ணுக்கு பேரண்ட்ஸ் யாரும் இல்லையா அப்படின்னு. பேரண்ட்ஸ் யாரும் இல்லை போல இருக்கு, அந்த மாமா மட்டும்தான் அப்படின்றாங்க. இப்போ யார்கிட்ட நம்ம இன்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்னு அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தெரியலைங்க சார், நீங்கள் சொன்னதா அப்படின்றாங்க. நீங்கள் பேசி பார்த்தீங்களா, அந்த பொண்ணு ஏதாவது ஞாபகம் வர மாதிரி பேசுதா அப்படின்னு. அவங்க பேசுகிறாங்க, பட் ப்ரெசென்ட் தான் பேசுகிறாங்கன்னு நமக்கு எப்படி சார் தெரியும், அவங்க ரிலேட்டிவ்ஸுக்கு தானே தெரியும் என்ன பேசுகிறாங்கன்னு அப்படின்றாங்க. கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது, சரி ஓகே நம்ம பேசாமல் மீடியாவில் கொடுத்துடலாமா விஷயத்தை அப்படின்றாங்க. சார் அது எதுவும் இஷ்யூ ஆகாதா அப்படின்னு. ஏற்கனவே அந்த பொண்ணு விஷயம், இந்த விஜய் காவேரி இந்த விஷயமெல்லாம் நியூஸில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு தானே இருக்குது. ஸோ இந்த நியூஸை பார்த்துட்டு அவங்க ரிலேட்டிவ் யாராவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, சம்மந்தப்பட்டவங்க யாராவது அப்படிங்கிற மாதிரி. நானே மீடியாவுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்ட்டு கால் பண்ணி சொல்லிடுறாரு டாக்டரு. இப்போ அவங்க வந்துட்டு வெண்ணிலாவை பார்க்குறாங்க. அவங்க குணமாயிட்டாங்க தான், ஆனால் அவங்களுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லாத மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அவங்க இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது கூட தெரியல. இப்போது ரிலேட்டிவ்ஸ் யாராவது அதை பற்றி பேசுகிறாங்களா அப்படின்னு யோசிச்சா ஒருவேளை அதுவே அவங்களுக்கு பிரச்சனையாக முடியறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நார்மலாக கான்சியஸில் இருந்து அதை யோசிச்சு மண்டையில் அடிப்பட்டதுனால மறுபடியும் ஏதாவது பிரச்சனை ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க இப்போ தான் கண் விழிச்சிருக்காங்க, அவங்க ரிலேட்டிவ்ஸ் கிட்ட ஃபஸ்ட்டு இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நியூஸ்காரங்க கிட்டேயும் சொல்லிட்டாங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஜஸ்ட்டு நீங்கள் அவங்கள காமிக்கணும், மீடியாவில் காமிக்கணும், அதுக்காக மட்டும்தான் நான் உங்களை அலோவ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அவங்களும் வந்து நியூஸில் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. தோ வெண்ணிலா பொழைச்சிட்டாலாமே அப்படின்னு சாரதா அவங்க எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம காவேரியும் அந்த நியூஸை பார்த்துடுறாங்க. உடனே விஜய்க்கு கால் பண்ணி எங்கே இருக்கீங்க அப்படின்றாங்க. உங்கள் மாமா கடைக்கிட்ட தான் அப்படின்றாங்க. அங்கே எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லி காவேரி ஷாக் ஆகி கேட்கும்போது, கடையை தும்சம் பண்ணிட்டாங்க அப்படின்னு நீ சொன்ன, அதுக்கப்புறம் நான் எங்கேயோ எப்படியோ இருக்க முடியுமா, என்னால் தானே இது எல்லாமே நடந்துச்சு, நமக்கு ஹெல்ப் பண்ண போய் தானே அவருக்கு இந்த நிலைமை, அதான் சரி பண்ணுறதுக்கு கார்பெண்டர் வராருன்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும், அங்கே நிவின் இருக்கார்ல, குமரன் மாமாவும் இருக்காரு, அவங்கக்கிட்டேயும் சொல்லிடுங்க அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டு விஷயத்தை சொல்லு காவேரி, இங்கே ஏற்கனவே ரொம்ப டென்ஷனில் இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும் அப்படின்றாங்க. எனக்குமே டென்ஷன் தான், என்ன பண்ணுறதுனே தெரியல, பசுபதி வேற எங்கே இருக்கான்னு தெரியல, வெண்ணிலாவோட மாமாவை அவன் தான் கடத்தி வச்சிருக்கணும்னு நீ சொன்னதுலேருந்து எனக்கு அதே யோசனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நீங்களும் அப்படி தானே கெஸ் பண்ணீங்க அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. சரி கவலையை விடுங்க, இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்ட்டு. அதுதான் சொல்ல என்னன்னு அப்படின்றாங்க. வெண்ணிலா கண் விழிச்சிட்டாலாமா அப்படின்னு. என்ன சொல்கிற காவேரி, நிஜமாவா அப்படின்னு. ஆமாங்க கண் விழிச்சிட்டாளா, பட் அவங்க கான்சியஸில் இருக்காங்களா இல்லையான்னு தெரியல, வேற ஏதாவது விஷயங்களை கேட்டு அவங்களுக்கு மறுபடியும் மயக்கம் அந்த மாதிரி ஏதாவது வந்துடுமோன்ட்டு டாக்டர் அந்த மாதிரிலாம் எதுவும் ட்ரை பண்ணலை அப்படின்னும், அவங்க ரிலேட்டிவ்ஸ் யாராவது வெண்ணிலாவை பார்க்க வர வேண்டியவங்க இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் இந்த நியூஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லி போட்டிருக்காங்க அப்படின்றாங்க. சரி நான் போகட்டுமா அப்படின்னு. வேண்டாங்க, இந்த பிரச்சனை எங்கே போகுதுன்னு தெரியாமல் நான் வேணா போகிறேன் அப்படின்றாங்க. நீ எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வேற என்னதான் பண்ணுறது அப்படின்றாங்க. நான் தாத்தாவை போக சொல்கிறேன் அப்படின்னு நம்ம விஜய் சொல்கிறாரு. தாத்தாவையா அப்படின்ட்டு. ஆமாம், தாத்தா போயிட்டு வெண்ணிலா கிட்ட பேச்சு கொடுத்து பார்க்கட்டும், அவள் என்ன மனநிலைமையில இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் மூவ் பண்ணலாம். அவள் நல்ல மனநிலைமையில இருக்கிறா அப்படின்னா கண்டிப்பாக அவள் நமக்காக சாட்சி சொல்லுவா, என்ன நடந்துச்சுங்கிற உண்மையை வெளியே சொல்லுவா. அப்படி சொன்னால் நம்ம பசுபதியை தேட வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்றாங்க. ஆமாம் இதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நான் தாத்தாவுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்ட்டு நம்ம விஜய் ஃபோனை வச்சிடுறாரு. இப்போ தாத்தாவுக்கு கால் பண்ணும்போது புது நம்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா எடுக்கிறதில்ல. அவருக்கு மீடியாவிலேருந்து பண்ணுவாங்களா இல்லை போலீஸ்காரங்களா இருக்குமா அப்படின்னு ஏகப்பட்ட டென்ஷன். திரும்ப திரும்ப கால் பண்ணுறாங்க. என்னென்னு கேளுங்கப்பா அப்படின்னு ராதா சொல்கிறாங்க. உடனே தாத்தாவும் ஃபோனை அட்டன் பண்ணி யார் பேசுறது அப்படின்னு கேட்குறாங்க. தாத்தா நான் விஜய் பேசுகிறேன் அப்படின்னு. விஜய் எங்கே இருக்கப்பா, எங்கே இருக்கப்போ, நியூஸ் பார்த்தியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் தாத்தா, அது சம்மந்தமாக தான் உங்களுக்கு நான் பேசுறதுக்காக ஃபோன் பண்ணேன் அப்படின்றாங்க. நீ சேஃபாக தானே இருக்க அப்படின்னு. நான் சேஃபாக தான் இருக்கேன், வெண்ணிலா குணமாயிட்டாங்கல்ல, இனிமேல் நான் தலைமறைவாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்னு. இல்லை விஜய், நீ அப்படி மட்டும் முடிவு பண்ணாத, வெண்ணிலா கண் விழிச்சிட்டா அவ்வளோதான், என்ன நடந்துச்சுன்னுலாம் தெரியல, அந்த பொண்ணும் அவளுக்கு சாதகமாக ஏதாவது யூஸ் பண்ணிக்கிட்டா என்ன பண்ண முடியும், நீ தலைமறைவாகவே இரு, வெளியே வராத, நான் சொல்கிற வரைக்கும் அப்படின்னு. அதுதான் தாத்தா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கறதுக்காக பண்ணேன் அப்படின்றாங்க. என்னது சொல்லுப்பா அப்படின்றாரு. அப்போ தாத்தா கிட்ட சொல்றாரு விஜய், நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, வெண்ணிலா கிட்ட பேச்சு கொடுங்க, வெண்ணிலாவுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்திருக்கா, அதாவது இப்போ ப்ரெசென்ட்ல நடந்த விஷயங்கள் எல்லாம் ஞாபகம் இருக்கா, அவள் நார்மலாக இருக்காளா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத மறைமுகமாக கேட்டு பாருங்க, அவளா சொல்கிறாளான்னு பாருங்க, பசுபதி தான் வந்து வெண்ணிலாவை கீழே தள்ளி விட்டுருக்குறான் அப்படிங்கிற விஷயம் அப்படின்றாங்க. விஜய் சொல்ல வராரு. என்னது பசுபதிக்கு தள்ளி விட்டானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ தாத்தா, நான் இந்த விஷயத்த சொல்ல வேண்டாம்னு நினச்சேன், உளறிட்டேன் அப்படின்றாங்க. என்னப்பா சொல்கிற அப்படின்னு கேட்கவும், ஆமாம் தாத்தா, வெண்ணிலா தற்கொலை முயற்சியெல்லாம் பண்ணலை, அவளை மேலே மாடியிலேருந்து பசுபதி தான் தள்ளி விட்டுருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே தாத்தாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அப்புறம் ஏன்பா நீ தலைமறைவாக இருக்க அப்படின்னு. அதை சொல்ல வேண்டியவர், அதாவது வெண்ணிலாவோட மாமாவை பசுபதி கடத்தி வச்சிருக்கான், என்னென்ன நடந்துச்சு தெரியுமா தாத்தா அப்படின்னு. எனக்கு எதுவுமே தெரியாதேப்பா அப்படின்றாங்க. இல்லை, அவங்க ரெண்டு பேரும் பசுபதியும் வெண்ணிலாவோட மாமாவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது வெண்ணிலா தற்கொலை பண்ணிக்கல, பசுபதி தான் கீழே தள்ளி விட்டதாக வெண்ணிலாவோட மாமா பசுபதி கிட்ட நியாயம் கேட்டிருந்திருக்காரு. அதை வந்து குமரன் வீடியோ எடுத்திருக்காரு. வீடியோ எடுத்துட்டாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு பசுபதி ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கான். இப்போது நம்ம குமரன் வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு அந்த வீடியோவை அனுப்புகிற கேப்பில் பசுபதி வந்து கார்லேயே குமரனை இடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபமாக சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்ட்டு ஃபோன் கீழே விழுந்துருச்சு. அந்த ஃபோன் விழுந்ததோடு இல்லாமல் எடுத்து போட்டு குமரன் கண்ணு முன்னாடியே உடச்சிருக்கான் அவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அட பாவி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆதாரத்தை அழிச்சதோடு மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு முயற்சி பண்ணதுனால நம்ம வெண்ணிலாவோட மாமாவையும் அவன் கடத்திட்டு போயிருக்கான். குமரனோட கடையை அடித்து நொறுக்கி வச்சிருக்கான். அங்கே எதுவுமே யூஸ் பண்ண முடியாத மாதிரி அந்த கிளாத்ஸ் எல்லாம் கூட நம்மளால மறுபடியும் யூஸ் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒட்டுமொத்த பணத்தையும் அதில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாரு, பாவமாக இருக்கு அவரை பார்க்குறதுக்கு அப்படின்னு. அதை நம்ம சரி பண்ணிக்கலாம், பணம் கொடுத்து ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். இல்லை கஸ்டமர்ஸோட ட்ரெஸ்ஸஸ்லாம் இருந்ததுல அங்கே எல்லாமே போச்சு, எல்லாருக்கும் நம்ம பதில் சொல்ல வேண்டியிருக்கும்ல, பாவமாக இருக்குது எனக்கு அவரை பார்க்கும்போது, எனக்கு ஹெல்ப் பண்ண போய் தானே அவருக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டுலாம் வருத்தப்படுறாங்க. சரிப்பா விடு பார்த்துக்கலாம், அது கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ண முடியும், நம்ம பசுபதி இப்படி பண்ணுவான்னு எதிர்பார்க்கல அப்படின்றாங்க. ஆனால் நான் எதிர்பார்த்தேன் தாத்தா, வெண்ணிலா சூசைட் அட்டன் பண்ணியிருப்பா அப்படின்னு நான் ஒரு செகண்ட் கூட யோசிக்கவே இல்லை. அவள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தா, என்னை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணிட முடியும் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, அவள் என்கிட்ட திமிராவும் பேசினா, சூசைட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு அனுதாபமாக என்கிட்ட எப்பவுமே பேசினதே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எப்படிப்பா பசுபதியை கண்டுபிடிக்க போறேன்னு, பசுபதியை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே இருக்காது, வெண்ணிலா உண்மையை சொல்லிட்டா அப்படின்றாங்க. அவள் உண்மையை சொல்லுவான்னு தான்ப்பா எனக்கு தோணுது, நான் போய் பேசுகிறேன் அப்படின்ட்டு தாத்தா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன்னு சொல்கிறாரு. நானும் வரேன் அப்படின்னு ராதாவும் கூடவே போகிறாங்க. பாட்டி இருந்துட்டு எதுவாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் டென்ஷனாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பேசாமல் நீயும் கூட வந்துடு, எதுக்கு உன்னை தனியாக விட்டுட்டு போய், போலீஸ் வேற தேடிட்டு இருக்காங்க விஜயை, அதனால உன்னை ஏதாவது பிளாக்மெயில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ இவங்க 3 பேருமே இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வெண்ணிலாவை விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது, ஓ நீங்கள் தானா அவங்க ரிலேட்டிவ், நியூஸ் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு நர்ஸ் இருந்துட்டு, நீங்கள் விஜயோட ரிலேட்டிவ் தானே அப்படின்றாங்க. நாங்கள்லாம் ஒரு குடும்பம் தானே அப்படின்னு. இல்லை உங்களை நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை என் பேரன் எங்கே இருக்கானே எனக்கு தெரியாது, நிஜமாவே இந்த பொண்ணு தற்கொலை தான் பண்ணிக்கிச்சான்னு நாங்கள் கேட்கணும் அப்படின்றார் தாத்தா. ஆனால் அவங்க இருந்துட்டு இல்லை நான் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போது தாத்தா வெளியே வந்துட்டு எங்களை அலோவ் பண்ண மாட்டாங்கப்பா, நான் விஜயோட ரிலேட்டிவ் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்ட்டு. நீங்கள் வெண்ணிலா ரிலேட்டிவ்னு சொல்லி உள்ளே போக வேண்டியது தானே தாத்தா அப்படின்னு. அது எப்படிப்பா மறைக்க முடியும், அவங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கே, ஒரு பொண்ணுக்கு தெரியல, இன்னொரு நர்ஸு நீங்கள் விஜயோட ரிலேட்டிவ் தானே, விஜயோட தாத்தா தானேன்னு சொல்லி கரெக்டாக கேட்குது, என்னால் அதுக்கு மேலே போய் சொல்ல முடியலை அப்படின்றாங்க. இப்போ என்ன தாத்தா பண்ணுறது அப்படின்ட்டு. நீ பசுபதி எங்கே இருக்கான்னு கண்டுபிடிப்பா, அதுதான் சரியான வழியாக இருக்கும் அப்படின்னு. சரி பாட்டியையும் சித்தியையும் சேஃபாக எங்கேயாவது விட்டுட்டு நீங்கள் எங்கள் குமரன் கடைக்கு கிட்ட வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்னாச்சு விஜய் அப்படின்னு. இல்லை இங்கே கார்பெண்டர் வர வச்சிருக்கு, வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, இங்கே காவேரியை கூப்பிட்டு விட முடியாது அப்படின்ட்டு. இல்லை இல்லை காவேரியை கூப்பிட்டு விடணும், நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு அவங்கள 2 பேரையும் சாரதாவோட வீட்டுக்கு நம்ம தாத்தா கூட்டிகிட்டு போகிறாரு. அவங்கள பார்த்த உடனே சாரதா ஃபஸ்ட்டு கோவப்படுறாங்க. இங்கே பாருமா சாரதா, இவங்க 2 பேருக்கும் பாதுகாப்பு வேணும், தயவு செஞ்சு இங்கே அவங்கள பாதுகாக்க முடியுமா, இங்கே வச்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. தலை குனிஞ்சு அமைதியாக நிற்கிறாங்க சாரதா, எதுவுமே பேசுறதில்ல, முடியாதுன்னு சொல்ல முடியல, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து ராதாவையும் பாட்டியையும் உள்ளே கூப்பிடுறாங்க. காவேரியை முறைக்கிறாங்க சாரதா, இருந்தாலும் வேறு வழி இல்லை அப்படின்ட்டு. பாட்டி நீங்களும் அத்தையும் இந்த ரூமில் இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வெளியே வந்துடுறாங்க. ஆனால் அவங்க இங்கே இருக்கிற விஷயம் அப்படின்ட்டு புரியுது தாத்தா, நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரிம்மா நீ சேஃபா இரு, பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிளம்புறாரு. தாத்தா நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு நம்ம காவேரி கேட்குறாங்க.
ஐயோ குமரனோட கடை இந்த மாதிரி ஆன விஷயம் வீட்டுக்கு தெரியுமான்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு, காவேரி ஒரு நிமிஷம் தனியாக வர முடியுமா அப்படின்றாங்க. அவங்க அம்மாவை திரும்பி பார்த்துட்டு அதுக்கப்புறம் காவேரி போகிறாங்க. குமரனோட கடையை பசுபதி அடிச்சு அப்படின்ட்டு, ஆ தெரியும் தாத்தா அப்படின்றாங்க. அங்கே தான் நான் போகிறேன் அப்படின்ட்டு. இவங்களை இங்கேயே விடணும் அப்படின்னு கேட்கும்போது போலீஸ் கண்டிப்பாக தேடிக்கிட்டு இருக்காங்க விஜயை வலவீசி. வெண்ணிலா கண் விழிச்சிட்டா, ஸோ அது சம்மந்தமாக ஏதாவது பேசணுன்னாலும் சொந்தக்காரங்க வேணும்ல. இப்போ வெண்ணிலாவோட மாமாவை தான் போலீஸ்காரங்களும் தேடிக்கிட்டு இருப்பாங்க. அதனால தான் இந்த விஷயத்த நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்குது. குமரனோட கடையை பார்க்கணும், அங்கே கார்பெண்டர் வேலை பார்த்துட்டு இருக்காங்களாமா, கங்காவுக்கு வேறு தெரியாதாமே, அதனால தான் நான் இப்போ அங்கே போகிறேன், அவங்க 3 பேரும் பசுபதி தேடி போக போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா நான் வரட்டுமா அப்படின்னு. வேண்டாமா, நீ எதுக்கு சும்மா அலைச்சல் வேண்டாம், இங்கே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாமான்னு யோசிக்கிறாங்க. பட் வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஓகே தாத்தா நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி உள்ளே வந்துடுறாங்க. என்னடி சொன்னார் அப்படின்னு சாரதா கோவமாக கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவங்கள போலீஸ்காரங்க பிளாக்மெயில் பண்ணுவாங்க, இல்லாட்டினா பசுபதி சைட்லேருந்து இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்னு பயந்துக்கிட்டு தான் அவங்க இங்கே இருக்கிற விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படின்னு. கீழே இப்போ உங்கள் வேலை வரும்போது பார்த்துருப்பாங்களே ஹவுஸ் ஓனர், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு. அதெல்லாம் பார்த்துக்கலாம், விஜய் ஏதாவது சொல்லிப்பாரு அப்படின்றாங்க. அதுவுமே வந்து சாரதாவுக்கு பிடிக்கல, என்னமோ எனக்கு அவங்க இங்கே இருக்கிறது பிடிக்கல அப்படின்னு சொல்லி கோவமாக சொல்லிட்டு இருக்காங்க. மா அவங்க வீட்டில் நம்ம எவ்வளோ நாள் இருந்தோம், ஏமா இப்படி பேசுகிற அப்படின்னு. அதுவும் இதுவும் ஒன்றா அப்படின்னு. மா பசுபதியால் நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது விஜய் தானே நமக்காக நின்னாரு, இப்போ விஜய்க்கு பசுபதியால் ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலாம்ல, அது எந்த விதத்துலையும் தப்பு இல்லை அப்படின்றாங்க. அவங்களோட நிலைமையும் நம்மளோட நிலைமையும் ஒன்றா அப்படின்னு. மா நீ சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்காதுமா, விடுமா, இதனால உனக்கும் நமக்கும் எந்த பிரச்சனையும் வராது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு காவேரி அமைதியாக போய் உட்காடுறாங்க. இப்படியே சொல்லு, நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு எல்லா பிரச்சனையும் இங்கே வந்து உன் தலையில் வச்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லி கோவமாக சாரதா போயிட்டு கிச்சனில் நின்றுக்கிறாங்க. இப்போது தாத்தா அங்கே போயிட்டு அவங்க 3 பேரையும் நீங்கள் எப்படியாவது விடியறதுக்குள்ளே பசுபதியை கூட்டிகிட்டு வந்துருங்க, அப்படி இல்லாட்டினா கண்டிப்பாக நம்ம இந்த விஷயத்துலேருந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அதனால விஜய், குமரன், நிவின் 3 பேருமே பசுபதியை தேடி கிளம்பிட்டாங்க. விஜயோட காரில் போனால் யாருக்காவது சந்தேகம் வரும் அப்படின்னு யோசிச்சு வேற ஒரு காரு எடுத்துக்கிட்டு அதில் வந்து விஜய் மறைமுகமாக உட்காந்துக்கிட்டு கிளம்புறாங்க. அப்போது ஆப்போசிட்டில் நம்ம அஜய் வந்து மங்கி குல்லா போட்டுக்கிட்டு வராரு. அவர் வந்து நம்ம விஜய்க்கு நல்லாவே அடையாளம் தெரியுது. வண்டியை நிறுத்துங்க அப்படின்னு நிவினை நிறுத்த சொல்கிறாங்க. எதிரில் போகிறது அஜய் மாதிரி இருக்குது, அவனை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வண்டியை திருப்பி ஃபாலோ பண்ணுறாங்க. அஜய் வந்து நேராக பசுபதி இருக்கிற இடத்துக்கு தான் போகிறாங்க. அவங்க ஏதோ சாப்பாடு வாங்கிட்டு போகிறாங்க போல இருக்குது. பைக்கில் தான் போகிறாரு. ஃபாலோ பண்ணுங்க, ஆனால் நம்ம ஃபாலோ பண்ணுறோன்னு அவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அவனை எதுக்கு நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நம்ம நிவின் கேட்குறாரு. எனக்கு என்னமோ இவன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, பசுபதிக்கு இவன் தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கானோன்னு தோணுது அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு, ஏன்னா நமக்கு வேற எந்த ஆப்ஷனுமே இல்லை, இது பின்னாடியாவது போய் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு தான் 3 பேரும் போகிறாங்க. இவங்க நினச்ச மாதிரியே தான் பசுபதிக்கு தான் இவங்க ஃபுட்டு வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அங்கே வந்து நம்ம வெண்ணிலாவோட மாமாவையும் கடத்தி வச்சிருக்காரு பசுபதி. இப்போது அந்த கோடவுன் மாதிரி இருக்குது, அந்த இடத்துக்கு அவங்களுக்கே தெரியாமல் காரில் போனோம்னா கண்டிப்பாக அவங்களுக்கு டவுட் வந்துடும், கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்ட்டு இங்கேயே காரை நிறுத்திடலான்னு ரொம்ப தூரத்துலேயே காரை நிறுத்திடுறாங்க.
அதுக்கப்புறமா நடந்து போகிறாங்க. 3 பேரும் ஒன்றா போக வேண்டாம், ஆளுக்கு ஒரு பக்கமாக போவோம். ஃபஸ்ட்டு வந்து நான் உள்ளே போகிறேன், எனக்கு அங்கே ஏதாவதுன்னா நீங்கள் வாங்க அப்படிங்கிற மாதிரி நிவின் சொல்கிறாரு. நீங்களா ஃபஸ்ட்டு போகிறீங்க அப்படின்னு. ஆமாம், என்ன தான் அவன் எதுவும் பண்ண மாட்டான், மேக்ஸிமம் என்ன இருந்தாலும் தங்கச்சி பையங்கிற ஒரு பாசம் இருக்கும், அதனால தான் நான் ஃபஸ்ட்டு போகிறேன். அப்படி என்ன ஏதாவது அவன் பண்ணுற மாதிரி தெரிஞ்சால் நீங்கள் அட் அ டைமில் 2 பேரும் உள்ளே வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் ஃபஸ்ட்டு உள்ளே போகிறாரு. உள்ளே போகும்போது பசுபதி வந்து அப்போ தான் சாப்பாட்டில் கையை வைக்கிறாரு. பசுபதி அப்படின்னு கோவமாக போகிறாரு நிவின். அப்போது சிரிக்கிறார் அவர் பயங்கரமாக. அப்போ கூட சாப்பாடு சாப்பிட்றத நிறுத்துறதில்ல, எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சுதான் பண்ணுறியா அப்படின்றாங்க. நான் எல்லாம் தெரிஞ்சுதான் பண்ணுறேன், பிளான் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கேன், நீ எப்படி இங்கே வந்த அப்படின்றாங்க. ஓ, அஜயை ஃபாலோ பண்ணி வந்தியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நிவின் இருந்துட்டு, நான் இங்கே எப்படி வந்தேன்றதெல்லாம் இருக்கட்டும், வெண்ணிலா கண் விழிச்சிட்டாங்க தெரியுமா, அவங்க நீங்கள் தான் வெண்ணிலாவை கீழே தள்ளி விட்டீங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பசுபதி பயங்கரமாக சிரிக்கிறாரு. எனக்கு பசியாக அடங்கிடுச்சு மாப்பிள்ள, இந்தாங்க நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, பாவம் வெண்ணிலாவோட மாமா ஒரு மாதிரி முழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காரு, கொடுங்க சாப்பாடு கொடுங்க அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பூனில் எடுத்து எடுத்து அஜய் வந்து ஊட்டிக்கிட்டு இருக்காரு வெண்ணிலாவோட மாமாவுக்கு. இவர் உயிரோட வேணும், நம்ம சொல்கிறத இவர் செய்யணும்னா நம்ம உயிரோட வேணும், அவர் வந்து உயிரோட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பசுபதி பேசிட்டு இருக்காரு. உன்னோட சாப்டர் க்ளோஸ், அது தெரியுமா உனக்கு அப்படின்றாங்க. யோ சும்மா ஏன்யா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து நக்கலாக பக்கத்தில் போய் அவரோட ஷோல்டரில் கையை வச்சுக்கிட்டு, நான் உன்னை தங்கச்சி பையங்கிறதுனால தான் இப்போ வரைக்கும் அமைதியாக இருக்கேன், இல்லைனா நீ ஃபாலோ பண்ணி வந்தல்ல அதுக்கே உன்னை கொன்று போட்டிருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கொல்லுயா கொல்லு, இன்னும் எத்தனை பேரை நீ கொல்லுவ, எல்லாத்துக்கும் ஒரு நாள் தீர்வு இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்டு பசுபதி இருந்துட்டு, வெண்ணிலா கண் விழிச்சிட்டான்றது எனக்கும் தான் தெரியும், ஏன்னா அவங்க தான் நியூஸில் போட்டாங்களே, இதோ பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் தெரியுது, ஓ இவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு, வெண்ணிலா உண்மையை சொல்லிட்டான்னு சொன்னால் நம்ப மாட்டான் அப்படின்ட்டு. எனக்கு உண்மை தெரியாதுன்னு நினச்சி தானே வெண்ணிலா எல்லா உண்மையும் சொல்லிட்டான்னு சொன்னேன் அப்படின்றாங்க. இவனையும் கட்டி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை கிட்ட, அதாவது அஜய் கிட்ட சொல்கிறாங்க. வேணாம், நீ தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்க அப்படின்னு நிவின் கத்துறாரு. பசுபதியை அடிக்கவும் செய்கிறாரு. அதுக்கு மேலேயும் என்ன இருந்தாலும் தங்கச்சி பையன், நான் உன்னை உயிரோடு மட்டும்தான் விடுவேன், மற்றபடி நான் உன்னை அடிக்க மாட்டேன்லாம் நினைக்காத, கட்டி போடுறா இவனை அப்படின்னு சொல்லிட்டு அடியாட்கள் எல்லாம் கூப்பிட்டு அஜயையும் சேர்த்து கட்டி வைக்கிறாங்க நிவினை. அவங்க கட்டுற அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து நம்ம குமரனும் விஜயும் உள்ளே வந்துடுறாங்க. இப்போது எல்லாரும் சேர்ந்து ஃபைட் பண்ணுறாங்க. ஃபைட் பண்ணிட்டு வெண்ணிலாவோட மாமாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வெண்ணிலா கண் விழிச்சிட்டாங்க, அதாவது உயிரோட தான் இருக்காங்க. அவங்க கான்சியஸில் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லிடுவாங்க. ஸோ வெண்ணிலாவை ஏதாவது பண்ணுறதுக்கு பசுபதி ஏதாவது பிளான் பண்ணியிருப்பான் அப்படின்றது வெண்ணிலாவோட மாமா கெஸ்ஸு. ஸோ இப்போது அவரோட கட்டை அவுக்கிறதுக்காக பக்கத்தில் போகும்போது அப்போ சொல்கிறாரு, தம்பி தம்பி பசுபதி கண்டிப்பாக வெண்ணிலாவை ஏதாவது பண்ணுறதுக்கு ஆள் அனுப்பியிருப்பான், ஹாஸ்பிட்டலில் வெண்ணிலாவை சேஃப்டி பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஐயோ இதை யோசிக்காமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவத்தில் இருக்காங்க, அதாவது டென்ஷனில் இருக்காங்க. இப்போ இவங்க 3 பேரும் கலந்து பேசிக்கிறாங்க. அப்பவும் வந்து ரவுடிங்க அந்த அடியாட்கள் வந்து அடிச்சுட்டே தான் இருக்காங்க. இவங்களும் திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க. வெண்ணிலாவை எப்படியாவது நம்ம சேஃப்டி பண்ணணும், யார் அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அனுப்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. காவேரியை அலோவ் பண்ண மாட்டாங்க டாக்டர்ஸு, அவங்க 2 பேரும் ஆப்போசிட்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து விஜய்க்கு ஒரு ஐடியா தோணுது. அதுக்கப்புறம் பசுபதியை கட்டி வைக்க சொல்லிட்டு விஜய் ஒரு நிமிஷம் அங்கே போகிறாரு எங்கேயோ. அவர் போயிட்டு திரும்பி வந்து பசுபதியை கட்டி வச்சிருக்காங்க. மற்ற அடியாட்கள் எல்லாரையும் முட்டி போட வச்சுருக்காங்க. அங்கே இருந்த கன்னை வந்து எடுத்து ஷூட் பண்ணிடுவேன், அதாவது பசுபதியை ஷூட் பண்ணிடுவேன்னு சொல்லி அவங்க எல்லாரையும் மிரட்டி வச்சிருக்காரு நிவின். இப்போ பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவோட மாமாவை கழட்டி விட்டுடுறாங்க. அவர்கிட்ட கேட்குறாங்க, வெண்ணிலா உயிர் பொழைச்சிட்டாங்க, நிஜமாவே அவங்களுக்கு தலையில் நல்ல காயமா அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு கண் விழிச்சதே பெரிய விஷயம், இன்னும் அது சுயநினைவு வந்து எல்லாத்தையும் சொல்லிடணும்னு ஒரு நினப்பா அப்படின்னு. கண்டிப்பாக அந்த பொண்ணு என்ன ஆனாலும் சரி நாங்கள் சுயநினைவுக்கு வர வைப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க இவங்க. விஜய் வந்துட்டு ஆமாம் கண்டிப்பாக அவள் எல்லா உண்மையும் சொல்லுவா அப்படின்றாங்க. இந்நேரம் நான் அனுப்பின ஆள் வெண்ணிலாவை போட்டு தள்ளியிருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து பயங்கரமாக சிரிக்கிறாரு. என்ன இவன் லூசு மாதிரி சிரிக்கிறான், மர கலண்டுருச்சா அப்படின்னு சொல்லி பசுபதி வந்து நக்கலாக பேசிகிட்டு இருக்காரு. அப்போ தான் விஜய் சொல்கிறாரு, நீ வெண்ணிலாவை போட்டு தள்ளிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருந்திருப்ப அப்படின்னு நான் கெஸ் பண்ணிட்டேன். இதோ வெண்ணிலாவோட மாமா எனக்கு ஞாபகப்படுத்திட்டாரு, அதனால தான் அதை வெண்ணிலாவை வந்து நான் சேஃப்டி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி இங்கேருந்து அதுவும் ஒரு நிமிஷம் அவர் சொன்ன ஒரு நிமிஷத்தில் நீ பண்ணிட்டியா அப்படின்னு மறுபடியும் வந்து அதே மாதிரி பேசிகிட்டு இருக்காரு, அதே டோனில் பேசுகிறாரு. அப்போது வேணா பாரு இன்னும் கொஞ்ச நேரத்தில் நியூஸில் வரும் அப்படின்ட்டு வெண்ணிலாவோட சொந்தக்காரங்க ஒருத்தங்க வந்திருக்காங்க, வெண்ணிலா கிட்ட பேச போகிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெண்ணிலா நார்மலாக இருக்காங்களா இல்லை பழசெல்லாம் மறந்துருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்ச நேரத்தில் தெரிய வரும் அப்படின்னு சொல்லி நியூஸில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அங்கே போயிருக்கிறது யாருன்னு பார்த்தா நம்ம காவேரி வீட்டோட ஹவுஸ் ஓனர் பங்கஜ மாமி தான். அவங்க கிட்ட தான் ஹெல்ப் கேட்டிருக்காரு விஜய். ஸோ அவங்களோட அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவங்க போயிருக்காங்க. ஏன்னா உண்மையான அத்தை வந்து வெண்ணிலாவோட மாமா ஒய்ஃப், அவங்க மதுரையில் இருக்காங்க. அவங்களையும் வந்து ஏதாவது பண்ணிடணுங்கிற பிளான்ல நம்ம பசுபதி வந்து கடத்தி வச்சிருக்காரு வெண்ணிலாவோட மாமாவை மிரட்டுறதுக்காக. ஸோ அவங்க வர முடியாதுங்கிறதுனால இவங்க வராங்க. அவங்க வெண்ணிலாவோட மாமா அத்தையே கிடையாது அப்படின்னு பசுபதி கேட்கும்போது அது உனக்கும் எனக்கு மட்டும்தானே தெரியும், இப்போ ஊரெல்லாம் நம்பிடுவாங்க தெரியுமா அப்படின்னு. அது எப்படி உனக்கு தெரியும் அவங்க இல்லைன்னு அப்படின்னு விஜயும் கேட்குறாரு. அவங்கள தான் நான் கடத்தி வச்சிருக்கனே அப்படின்னு சொல்லிடுறாங்க. தலையை தலையை அடிச்சுக்கிறாரு நம்ம வெண்ணிலாவோட மாமா. கவலைப்படாதீங்க மதுரை மாமா, ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாம் சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவன் வாயிலே ஒத்துக்கிட்டான்ல அது எல்லாத்தையுமே இங்கே பாருங்க ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, நான் ரொம்ப கெட்ட பையன் தெரியுமா அப்படின்னு விஜய் மறுபடியும் அதே மாதிரி சிரிக்கிறாரு. டேய் நீ திரும்ப திரும்ப என் வழியில குறுக்க வந்துட்டே இருக்க அப்படின்னு கடுப்பாகிறாரு பசுபதி. இந்த கடுப்பு, இந்த கோவம், இந்த ரியாக்ஷனை தான் நான் பார்க்க ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், போலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேப்பில் போலீஸ்க்கு வேறு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு பங்கஜ மாமி கிட்ட பேசிட்டு. ஸோ போலீஸ்காரங்க வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் வெளியே போகும்போது அவங்க கிட்ட இவங்களை ஒப்படைச்சிட்டு, பசுபதி உங்களை எல்லாரையும் கண்கட்டி வித்தை காமிச்சு உங்களை ஏமாத்திடுவான், அவனை நானே போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கூட்டிகிட்டு வந்து சரண்டர் ஆக வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பசுபதியை மட்டும் நம்ம விஜய் வந்து கூட்டிகிட்டு வர்றார். விஜய், நிவின், குமரன் 3 பேருமே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ ஃபைனலி பசுபதியை போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிட்டாங்க. இனிமே தான் விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன். பட் வெண்ணிலா கண்டிப்பாக குணமாயிடுவாங்க. வெண்ணிலாவோட மாமா சொன்னாலும் கூட அது அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது. ஃபஸ்ட்டு வந்து தற்கொலைன்னு சொன்னீங்க, இப்போ இந்த மாதிரி சொல்கிறீங்க, அப்போ இது இவங்க மிரட்டி இது மாதிரி சொல்லலாம்ல அப்படின்னு போலீஸ்காரங்க குறுக்கு கேள்விகள் கேட்பாங்க. லாயருமே கேட்பாங்க. பசுபதியோட லாயர் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து வெண்ணிலாவோட மாமாவோட அந்த விஷயம், அவர் சொல்கிற விஷயத்த ஒரு சாட்சியாக எடுத்துக்கிட்டாலும் கூட அது ஆதாரமாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் வெண்ணிலாவே சொன்னாங்க அப்படின்னா அதுதான் வாக்குமூலம். ஸோ வெண்ணிலா குணமாயிட்டாங்களா என்ன, அவங்க வந்து என்ன மனநிலைமையில இருக்காங்க, சொல்லிடுவாங்களா விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி என்ன நடந்துச்சுங்கிற உண்மையை சொல்லிடுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.